Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So இது இறைவனின் குரல் அப்படின்றது பார்த்துட்ருக்கோம். ஸோ ஐந்தாவது பகுதி பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ let's see என்ன அப்படின்னு பார்க்கலாம். அண்டு murugar ஆரக்கிள் டெக் வேணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? அண்ட் then மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி ரீடிங்கால் வரும். மணி, கரியர், ரிலேஷன்ஷிப் பற்றின ரீடிங் வரும். ஓகேவா? Sometimes some shorts, special message வரும். ஸோ அதுக்கு நீங்கள் சேனல் மெம்பராக ஜாயின் பண்ணணும். லைக் ரைட், let's see இப்போது உங்களுக்கான இறைவனின் குரல் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆஹா, பாருங்க, Devil, Queen of Wands, heart break or third party situation ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. டவர் இருந்தனால இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் உடைய போகுது. ஓகேவா? நம்புங்க. உங்களுடைய ஹார்ட் பிரேக்கும் இல்லாமல் போகுது. டெவில், குயின் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக சில பேருக்கு பிளாக் மேஜிக்னால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அதால் எல்லாமே வந்து மாறி இருக்கலாம், உடஞ்சி போயிருக்கலாம். ஸோ ஒரு பெரிய மாற்றம் எதிர்பார்க்காத விதமாக நடக்க போகுது. ஓகேவா? So Tower card is there. Fine. And Seven of Wands, Sun. இதே இப்படி தனித்தனியாக வச்சுருக்கிறேன்னா இந்த கார்ட்ஸ் எல்லாமே அதுவாக வந்து விழுந்தது. ஓகே, இது நான் ஆஸ் யூஷுவல் நான் எப்படி ஷஃபிள் பண்ணி நான் எடுக்கணும்னு எடுப்பனோ அந்த மாதிரி எடுத்தேன். அதனால் I am getting two set of messages. And இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் போராடிட்டு இருக்கிற வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த ஒரு சுச்சுவேஷன் சேலஞ்சபிளாக உங்களுக்கு போயிட்டு இருக்கோ அதில் ஒரு நியூ பிகினிங் இருக்க போது, அதில் ஒரு ஒளிமயமான ஒரு பாதை உங்களுக்கு தெரிய போகுது. ஓகே, சில பேர் ஜாப் ரிலேட்டடாக போராடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஜாப் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு வரும். ஓகே, சில பேர் குழந்தை ரிலேட்டடாக போராட்டம் இருக்குதுன்னா குழந்தைக்கான வாய்ப்பும் வரும். ஸோ உங்களுடைய அந்த ஒரு சேலஞ்சபிள் சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, அதில் ஒரு நல்ல ஒரு பலன் இருக்க போகுது. நீங்கள் போராடினதுக்கு ஏற்ற ஒரு பலன் வந்து இருக்க போகுது. ஓகே, அண்டு ஏஞ்சல் மெசேஜ் என்ன பார்க்கலாம். எஸ், இதுவும் அதே தான் சொல்லுது. பாசிட்டிவ் ரெகக்னேஷன். நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுது. ஸோ கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாங்க. ஓகேவா?
நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற போடுற பிளான் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போது நீங்கள் இந்த சன் மாதிரி ஜொலிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதனால் இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணாமல், எமோஷ்னலி அஃபெக்ட் ஆகாமல் நீங்கள் முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் எங்கள் விஷயம். ஓகேவா? உங்களுக்கான ஒரு நியூ ஐடியாஸ் எல்லாம் வரும். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸை வந்து தேடி கொடுக்கும். And Four of Wands. Yes, Four of Wands என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு? 1111, ரைட்? அது மாதிரி உங்கள் சொன்ன சில பேர் 1111 ஏஞ்சல் நம்பர் பார்த்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு சக்ஸஸை நீங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தருணமாக அமைய வாய்ப்பு இருக்குது. நியூ ப்ரப்போசல் இல்லைனா new I mean marriage life, இல்லை ஒரு வீடு கட்டுறது, பால் காய்ச்சறது, சம் ஃபங்க்ஷன், இல்லை உங்கள் சக்ஸஸை கொண்டாடக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, so new proposals, new job, somewhat ஒரு நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, எஸ், இது வந்து ஒரு செலப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு டைம் பீரியட். ஒரு சிலருக்கு என்கேஜ்மெண்ட், வெட்டிங், இல்லை புதுசாக வீடு வாங்குறது, இல்லை ஒரு குழந்தை பிறந்து அது சந்தோஷத்தை கொண்டாடுறது. உங்களுடைய அதான் பாசிட்டிவ் ரெகக்னேஷன் பார்த்தோம் இல்லையா? ஒர்க் பண்ணுற பிளேஸில் மேபி உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், அது மூலமாக ஒரு ஹாப்பினஸ், ப்ரமோஷன், அது எல்லாமே பார்க்க முடியுது. அருமையாக இருக்குது. ஓகே, ஸோ ஒன்ஸ் இந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன், இந்த டெவில் எனர்ஜி, மற்றவங்களால் நீங்கள் வந்து பாதிக்கப்படுற விஷயம், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும்போது உங்களுக்கான சக்ஸஸ் எல்லாமே வந்து வருது. ஸோ ஏஞ்சல் மெசேஜஸ் பார்த்தோன்னா இதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Do not stop. நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ அதை நிறுத்த வேண்டாம். விதின் இன்னும் சில வாரங்களில் உங்களுக்கு ஒரு மாற்றமோ ஒரு சக்ஸஸோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அபண்டன்ஸ். ஓகே, ஸோ என்ன வளம் உங்களுக்கு வேணுமோ அது கிடைக்க போகுது இன்னும் சில வாரங்களில் அப்படின்னு சொல்கிறாங்க. எது என்ன சந்தோஷம் உங்களுக்கு வேணுமோ அது நோ, கன்ஃபார்ம் நோ. ஓகே, நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். மேபி எனக்கு எப்படி இங்கே ஃபீல் ஆகுதுன்னா, ஒரு நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கிறீங்க, அதை பேஸ் பண்ணி ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா, இல்லை எடுக்க வேண்டாம், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Take action. நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. நீங்களாக எதையோ நினச்சிட்டு நீங்களாக எதையாவது பண்ண வேண்டாம். நீங்கள் அதை நோக்கி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்க, உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஞ்சல் மெசேஜ் இங்கே என்னதுன்னா, beautiful women. So feminine energy, proposal on way, new personal or professional partnership. So somewhat வந்து உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கிங் பிளேஸில் கரியரில் ஒரு பார்ட்னர்ஷிப் அமையலாம், இல்லைனா பர்சனல் பார்ட்னர்ஷிப். ஓகே, ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப், புது பார்ட்னர்ஷிப் அமைய போகுது, ப்ரப்போசல் ஆன் வேன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ உங்களை நோக்கி புது ப்ரொப்போசல்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ உங்களுடைய அந்த ஒரு உங்களை கவனிங்க. Okay, you take care of yourself. உங்கள் மேலே ஒரு கவனத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதை பாருங்கள். பிடிச்ச விஷயத்தில் உங்கள் மனசை நீங்கள் ஈடுபடுத்திக்கலாம். அதாவது உங்களை வந்து பெட்டராக கொண்டுட்டு வரணும் அப்படின்றது தான் விஷயம். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அதை வந்து செய்யணும். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதை கண்டிப்பாக செய்யணும். செய்யலைனாலும் அது தப்பு தான். நம்மளுடைய முன்னேற்றத்தை அது வந்து பாதிக்கும். Okay, so marriage, wow, message. Marriage ரிலேட்டடாக 4 ஆஃப் வான்ஸ் வந்தது. கிஃப்ட்டு, அருமை. இங்கே பாருங்க, ஜுடிகேஷன். ஸோ இது நாளையும் வந்து பார்க்கும்போது மேரேஜ் ரிலேட்டடாகவோ இல்லை உங்கள் மேரேஜ் லைஃப் ரிலேட்டடாகவோ சம்வாட் கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது சில பேருக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னா அது நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் உங்களுக்கு வரப்போகுது. நல்ல மெசேஜ். இன்னும் வந்து கோர்ட்லேருந்து எந்த மெசேஜும் வரலையேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மெசேஜ் வரும் நீங்கள் விரும்புகிற மாதிரி. ஏன்னா கிஃப்ட்டு பார்க்குறோம்ல, ஸோ கிஃப்ட்டு, மெசேஜு, மேரேஜு பாசிட்டிவாகவே தெரியுது எல்லாமே. ரைட்? உங்களுக்கான ஒரு மெசேஜ் வருது. அது ஒரு கிஃப்ட்டை வந்து உங்களுக்காக கொண்டுட்டு வருது. ஓகே, அது வந்து ஒரு மேரேஜ் லைஃபாகவும் இருக்கலாம், நியாயமான ஒரு மேரேஜ் லைஃபாக வந்துட்டு உங்களுக்கு அமைய போகுது. ஓகே, அது ரிலேட்டடான மெசேஜ் வந்து உங்களை தேடி வரும். ஒரு சிலர் மேபி ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனவங்க அவங்களோட மேரேஜ் அப்படின்ற மாதிரி நியூஸும் வரலாம். பட் அது ஒரு கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, ஒரு சிலருக்கு அது பொருந்த வாய்ப்பு இருக்குது. அண்ட் what about this பார்க்கலாம். Time to go, higher power. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா டைம் டு கோ. ஓகே, பயப்பட தேவையில்ல, வாக்கவே பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு உதவலை, ஓகே, அதை விட்டு விலகி போங்க. ரைட்? இப்போ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க, அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரமோஷனை கொடுக்கவே இல்லை, பல வருஷமாக அங்கேயே உட்காந்துட்டே இருக்கிறீங்க, ஆனால் அது வந்து உங்களை ஒரு நல்ல பொசிஷனுக்கு எடுத்துகிட்டே போகலை அப்படின்னா அதை விட்டு விலகி போகி நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்க்குறது நல்லது இல்லையா? அந்த மாதிரி. ஸோ ரிலேஷன்ஷிப்பை எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் எவ்வளோதான் போராடி முட்டி மோதி அழுது புரண்டாலும் அங்கே ஒரு மாற்றத்தையும் காணோம் அப்படின்னா let them கோ. அவங்கள வந்து போக விட்டுருங்க, நீங்கள் அமைதியாகிடுங்க. உங்களுடைய இன்னும் நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹையர் பவர். ஸோ டிவைனோட கனெக்ட் ஆக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நீங்கள் வந்து ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, முன்னுரிமை கொடுக்கணும். ஓகே, உங்களுடைய ஹையர் பவர் அதோட ஒரு கனெக்ஷன், அதுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அண்டு ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்போஸ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஒரு விஷயம் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலை அப்படின்னா டைம் டு கோ, அதை போக விட்டுருங்க. ஓகே, திரும்பி வந்தால் it's up to you. ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் accept பண்ணுறதும் பண்ணாததும் உங்களுடைய இஷ்டம். பொறுமையாக நீங்கள் போகிறத நினச்சி அழுது புலம்பி கஷ்டப்பட்டு உட்காந்து என்ன ஆக போகுது? டைம் தான் போயிட்டுருக்கும். ஒரு ஒரு நாளும் வீணாக தான் போயிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ போகிறாங்களா போகட்டும், ஸோ அப்படின்னு அமைதியாகிடுங்க. Okay, if it is true love, அது கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும். உங்களுக்கு தான் வரணும்னு இருந்தால் கண்டிப்பாக அது உங்கள்கிட்ட வந்து சேரும். சரியா? ஸோ அதுதான். ஸோ திரும்பி வரும்போது அக்செப்ட் பண்ணுறதும் அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிறதும் அது உங்களுடைய விருப்பம். ஸோ இங்கே நீங்கள் இப்போ பண்ண வேண்டியது டிவைனோட ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கோங்க. அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுங்க. Okay, next, yes, take care. Enemies are working against you. சில பேருக்கு சில எனிமீஸ் இருக்காங்களா, அவங்க உங்களுக்கு எதுக்கு ஆப்போசிட்டாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ கவனமாக இருங்க. யாரையும் நம்பி ஏதாவது எல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. கேர்ஃபுல்லாக இருங்க. ஜான்வரி மந்த் மேபி உங்களுக்கு ஒரு மாற்றங்களையோ இல்லை நல்ல விஷயங்களையோ கொண்டு நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவோ இருக்க வாய்ப்பு இருக்குது. So marriage will take place, either romantic or business. So ஒரு சிலருக்கு மேரேஜு, இல்லை ஒரு சிலர் வந்து நியூ பிஸ்னஸ், பிஸ்னஸில் ஒரு சக்ஸஸ், இந்த மாதிரி எல்லாம் பார்க்க போகிறீங்க. Star guaranteed success. எதில் வந்து உங்களுடைய உழைப்பை வந்து போட்டுட்ருக்கீங்களோ, நம்பிக்கை வச்சு அந்த உழைப்பை போடுறீங்களோ, அதில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கான சக்ஸஸ் வந்து இருக்கும். Opportunities are waiting for you. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. நீங்கள் ஸ்டெப் எடுக்கலையோன்னு தெரியுது, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உனக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கு, நீ வந்து மூவ் ஆன் பண்ணுறதுக்கு பயந்துட்டுருக்க. ஒரு சுச்சுவேஷன்லேருந்து மூவ் ஆன் பண்ணி வர்றதுக்கு நீ யோசிச்சுட்ருக்க. பட் மூவ் ஆன் பண்ணி வா, உனக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. And news of birth or new business, இது டபுள் கன்ஃபர்மேஷன். குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா நீங்கள் புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். So message, package, letter waiting for. நீங்கள் சில பேர் வந்து உங்கள் ப்ரமோஷன் ரிலேட்டடாகவோ இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஒரு ரிசல்ட்டுக்காகவோ பேக்கேஜஸ்க்காகவோ வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக உங்களுக்கான மெசேஜ் உங்களுக்கு வரும். Time to get out of situation. சில பேர் வந்து உங்களை பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிற விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர வேண்டிய ஒரு நேரமாக இருக்குது. ஓகே, சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னு சொல்கிறாங்க. அதுக்கான நேரம் தான் இது. ஸோ வெளியில் வாங்க, அதுக்காக ஒரு டைம் பீரியட் கொடுத்துருக்குறாங்க. Okay, Divine honour and respect will come to you. So நீங்கள் அப்படி இந்த மாதிரி ஒரு இமோஷ்னல் பேக்கேஜோ இமோஷ்னல் அஃபெக்ட் ஆகியோ நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அப்படி வெளியில் வரும்போதே என்னாகுது, உங்களுக்கான மரியாதை உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். ஓகே, க்ரௌன், உங்களுக்கான கிரீடம் உங்கள்கிட்ட வந்து சேரும். murugar மெசேஜ், சிக்கல்கள் தீர்க்கும் murugar மந்திரம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஸோ இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டே இருங்க. சிக்கலான விஷயங்கள் எல்லாத்தையும் இவர் தீர்த்து வைப்பார். ஸோ murugar வந்து சிக்கலான விஷயங்களை தீர்த்து வைப்பார். ஓகேவா? குற்றம் குறை தீரும். உங்கள் மேலே சுமத்தப்பட்ட குற்றமாக இருக்கலாம், அது வந்து சரியாக போகும், அது வந்து தீரப்போகுது. ஓகே, குறைகள் உங்களையே சொல்லிகிட்டு இருக்காங்களா, அதுவும் தீரும். ஓகே, குற்றம் குறை தீரும். உங்களுக்குள்ள அனைத்து குறைகளையும் murugar வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்ற மெசேஜ் நமக்கு கிடைக்குது. Okay, so thank you for வாட்சிங். I meet you next video. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Take care, bye.